நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தினம் ஒரு தகவல் என்ற அடிப்படையிலே சில தகவல்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே மனிதர்கள் அனைவரும் தவிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், அவைகளை தூண்டக்கூடிய சக்திக்குத்தான், மனிதனுடைய நல்வாழ்விற்கு எதிரான சக்திக்குத்தான் ஷைத்தான் என்று இஸ்லாம் மார்க்கம் பேர் வைத்திருக்கின்றது. அந்த ஷைத்தானை பற்றிய சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, அவனுக்கு இன்பமானதிலிருந்து நாம் ஒதுங்கிவிடும் பொழுது அல்லாஹ் தாலாவிற்கு இன்பமான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றோம். அல்லாவிற்கு பிரியமானதை ஒரு மனிதன் மேற்கொள்ள வேண்டுமா, அல்லது அல்லாஹ்வுடைய எதிரிக்கு மனிதனுடைய தீய வாழ்விற்கு உரிய வழிவகைகளை பின்பற்ற வேண்டுமா என்ற ஒரு கேள்விக்கு நாம் இப்பொழுது பார்க்க போகின்ற விஷயங்கள் ஒரு முன்னுதாரணமாக திகழும் என்பதிலே சந்தேகமில்லை. எது அல்லாவிற்கு பிடித்தமானதோ அது ஷைத்தானிற்கு எதிரானது. எது ஷைத்தானுக்கு எதிரானதோ அது அல்லாவிற்கு பிடித்தமானது. அந்த அடிப்படையிலே சைத்தான் என்பவன் யார் என்று அறிமுகப்படுத்தும் பொழுது, சுவர்க்கத்திலிருந்து அவன் வெளியேற்றப்படுவதற்கு முன்பு அவனுடைய பெயர் ஹாரிஸ் என்பதாகவும் அவனுடைய பட்டப்பெயர் அபு முர்ரா என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. என்றைக்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவன் சஜிதா செய்வதற்கு பணிவை தெரிவிப்பதற்கு மறுத்தானோ அப்பொழுது அவனுக்கு இப்லீஸ் என்ற பெயர் வந்து விடுகின்றது. இப்பொழுது நாம் அந்த இப்லீஸிற்கு பிடித்தமான காரியங்கள் எது, நாம் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எது என்று பார்க்கும் பொழுது, அதில் முதலாவதாக நமக்கு சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் இரவிலே தூங்கும் பொழுது தனது ஆடைகளை கட்டிக்கொண்டு தூங்க வேண்டும்.
முடிச்சு போட்டுக்கொண்டு தூங்க வேண்டும். முடிச்சு போடப்படாத ஆடைகளாக இருந்தால் முடிச்சு போட்டு தூங்க வேண்டும். ஏற்கனவே தையல் செய்யப்பட்ட ஆடையாக இருந்தால் அதை முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணமாக ஒரு மனிதர் வேட்டி கட்டியிருக்கின்றார், அதோடு தூங்க செல்கின்றார் என்று சொன்னால் அவர் தூங்குவதற்கு முன்பு அந்த வேட்டியை கட்டி கொண்டுதான் தூங்க வேண்டும். ஏன் அப்படி நமக்கு இஸ்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், சைத்தானிற்கு எந்த ஆடை அவிழ்த்துவிடப்பட்ட நிலைமையிலே இருக்கின்றதோ அந்த ஆடை சைத்தானிற்கு பிரியமான ஆடை. ஆகவே நீங்கள் தூங்க செல்லும் பொழுது உங்களுடைய ஆடைகளை கட்டிக்கொண்டு தூங்குங்கள் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அதே போல இரண்டாவது விஷயமாக நமக்கு சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால், நாம் தூங்க செல்வதற்கு முன்பு எந்த இடத்திலே நாம் தூங்க செல்கின்றோமோ, நாம் படுக்கப் போகின்ற அந்த இடம் இருக்கின்றதல்லவா, அந்த இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். ஒரு கட்டிலிலே படுக்க செல்கின்றோம் என்று சொன்னால் அந்த கட்டிலை சுத்தம் செய்து விட்டு படுக்க வேண்டும். அப்படி அதில் போடப்பட்டிருக்கின்ற படுக்கை விரிப்புகளை உதறி சுத்தம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. என்று சொன்னால், எந்த கட்டிலிலே சுத்தம் செய்யப்படுவதில்லையோ அந்த கட்டிலை, அந்த இடத்தை சைத்தான் விரும்புகின்றான் என்பதாக நமது மார்க்கம் சொல்லி காண்பிக்கின்றது. அதே போல நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஆடைகளிலே ஒன்று சிவப்பு நிற ஆடை. ஏன் அப்படி அது தவிர்த்து கொள்ளப்பட வேண்டிய ஆடையாக இருக்கின்றது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய எதிரியாக இருக்கின்ற சைத்தானிற்கு மிகவும் பிடித்தமான ஆடை சிவந்த நிற ஆடை என்பதாக சொல்லப்படுகின்றது. நமக்கு இன்பமான நாளாகவும் அதே போல சைத்தானிற்கு துன்பமாக இருக்கக்கூடிய நாளாகவும் ஆக்கப்பட்ட நாட்கள் என்று சொல்லப்படும் பொழுது அது துல்ஹஜ் பிறை 9ஆம் நாள், அதே போல ஜும்மாவுடைய நாள், ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய நாள், அதே போல ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெருநாள், அதே போல இன்னொரு நாள், எந்த நாளிலே மனிதன் பாவம் செய்யாமல் இருக்கின்றானோ அந்த நாள். இந்த நாட்கள் எல்லாம் சைத்தானிற்கு பிடிக்காத நாட்கள், நமக்கு நாம் கொண்டாடக்கூடிய நாட்கள். அடுத்தபடியாக உள்ள செய்திகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். ஆகிரு ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.